எனக்கு வந்துட்டு லைஃப்ல பின்னாடி பார்த்தாக்கா எதுவும் பேடா எதுவுமே கிடையாது. என்னை யாரும் வந்துட்டு ஹர்ட் பண்ணி செஞ்சுட்டு பண்ணிட்டு போனதில்லை. மனசு தான் இங்க லாஸ்ட் வரைக்கும் வரும். உடம்புலாம் 40 வயசுக்கு மேல அழிஞ்சு போயிடும். சரிங்களா? எல்லாருக்குமே இங்க வாழ்றதுக்கான ரைட்ஸ் இருக்கு. நாம தான் வாழ்றதுக்கு தான் வந்திருக்கோம், நல்லா வாழணுங்கிறதுக்காக வந்திருக்கோம். யார் வாழ்க்கையும் கெடுக்கணுங்கிறதுக்காக வரல நாம. அப்படி இருக்குங்கிறப்போ உங்க சோல் என் சோல் மிங்கிள் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அதை தாண்டி வேற என்ன வேணும் லைஃப்ல?
சோ உங்களுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு, சரி ஓகே இதை பிரேக் பண்ணி நம்ம சொல்லிடலாம், இதுதான் என் லைஃப், இதுதான் நான் as a person, நான் இப்படிதான் அப்படி?
ஏன்னா வேற வேற வழியே இல்லை. இந்த உலகத்துல வந்துட்டு நம்மள நம்மளே தான் நிரூபிச்சுக்கணும்.
ஆக்சுவலா அம்மு உயிர்டா, ஆக்சுவலா வந்துட்டு இவங்க முன்னாடியே ரிவீல் பண்ணிட்டாங்க எல்லாமே.
ஓகே,
முன்னாடி நம்ம எல்லார்ட்டையும் போயிட்டு எனக்கு இப்படிங்க எனக்கு இப்படிங்கன்னு சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா?
முன்னாடியே எல்லாமே ரிவீல் பண்ணிட்டாங்க லைஃப்ல. ஆக்சுவலா சில கேள்விகளுக்கு நான் வர்றதுக்கு முன்னாடியே இவங்க ரிவீல் பண்ணிட்டாங்க. ரிவீல் பண்ணி அது போயிட்டு இருந்துச்சு நல்லா தான். அப்புறம் நான் வந்தேன், எனக்கும் சில விஷயங்கள் தெரிய வந்தது. சரி ஓகே கொஞ்சம் யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுப்போம்னு எடுத்தோம், செஞ்சோம், எல்லாம் பண்ணோம். ப்ராப்பரா எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்க அனௌன்ஸ்மெண்டே பண்ணணும். ஆனா அதுக்குள்ள அவங்க வந்துட்டு அதை வேற மாதிரி கொண்டு போய் அதெல்லாம் வேற மாதிரி கொண்டு போனதுனால தான் இப்போ ப்ராப்பரா எதுவும்
எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு? நீங்க என்ன, நீங்க அவங்க லைஃப் பாதியில தான் நீங்க பாக்குறீங்க. சோ இதுக்கு மேல உங்களையும் சேர்த்து ஒரு உங்களுக்கும் ஒரு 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 நேம் பண்றதோ இது பண்றதோ அது பண்றதோ எது உங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு?
எனக்கு நிறைய விஷயங்கள் ஹர்ட் ஆச்சு. என்னடா இது, வாழ வைக்கவும் இல்லை வாழ விடவும் மாட்டானுங்களே அப்படின்னு தான் எனக்கு இருந்துச்சு. நான் ஒரே விஷயம் யோசிச்சதுன்னா, நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால் நம்ம எப்படி யோசிப்போம்னு தான் நம்ம யோசிக்கணும் அப்படின்னு தான் நான் யோசித்தேன். அதே மாதிரி இப்போ ஒரு லைஃப் போயிடுச்சு இல்லை ஒரு லைஃப் இல்லை அப்படின்னா அவங்க லைஃபுக்கே இல்லை தகுதியானவங்க இல்லை அப்படின்னு கிடையாது. இவங்களுக்கு ஒரு லைஃப் போயிடுச்சு, இனிமேல் இவங்க லைஃப் வாழவே லாய்க்கு இல்லை அப்படின்லாம் கிடையாது. சாதிச்சவங்க 1000 பேர் இருக்காங்க, மேலே வந்தவங்க 1000 பேர் இருக்காங்க. நல்ல ஒரு சப்போர்ட் வேணும்னு தான் பொண்ணுங்க இங்கே எதிர்பார்க்கறது. ஏன்னா அவங்க நினைச்சா எல்லாமே முடியும். ஆனா அவங்களுக்கு ஒன்னே ஒன்று தேவை, ஒரு நல்ல சப்போர்ட். அந்த சப்போர்ட் அப்பாவோ அண்ணனோ தம்பியோ அப்படி இருந்துச்சுன்னா அவங்க மேலே வந்துருவாங்க. அப்படிலாம் அந்த சப்போர்ட் அவங்க கனவுகளோட கனவுகளாகவே போயிடும். எனக்கு என்ன ஒண்ணுன்னா, இவங்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்றது, நல்ல ஒரு ப்ராஸ்பெக்டிவ் இருக்கும். அதுல இவங்க பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம், செஞ்சுட்டு இருக்க விஷயம் எனக்கு அப்பையிலேருந்தே இவங்களுக்கு தோணும். நிறைய பேசுவாங்க என்கிட்ட, எந்த தொழில் பார்த்தாலும் ஆரம்பிக்கணும்பாங்க. நம்ம வந்துட்டு ஒரு நட்ஸ் ஷாப் வைக்கணும், திடீர்னு எந்திரிச்சு வந்துட்டு ஒயின் ஷாப் ஒன்று தான் சொல்ல, பாக்கி எல்லாம் சொல்லிட்டான். நாங்க பசங்க காலேஜ் படிக்கிறப்ப திடீர்னு பணக்காரன் ஆகணும்னா அரசியல் யாரெல்லாம் இதெல்லாம் பண்ணலாம் அதெல்லாம் பண்ணலாம், திடீர்னு எந்திரிப்பா நம்ம ஒரு நட் ஷாப் வச்சா என்ன அப்படிம்பா, படுறி மணி 12 நான் திடீர்னு ஒன்று பண்ணுவா. நம்ம இந்த மாதிரி வந்துட்டு குழந்தைங்க செக்ஷன் ஆரம்பிச்சா என்ன இருக்கு, சரி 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 பண்ணலாம் படு அப்படிங்க இப்படியே தான் இருக்கும். அப்போ நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சேரீங்கிறதுக்கு முன்னாடி நான் தான் சொன்னேன், நம்ம டிஷர்ட்டு பசங்களது ஜீன் இந்த மாதிரிலாம் போகலாம் அப்படின்னு நான் சொன்னேன். இவன் சொல்லிட்டாங்க, பாரு நீ வந்துட்டு எனக்குன்னு வாங்கினா யோசிக்காம காசு கொடுத்து வாங்கிடுவேன், ஆனா உனக்குன்னு வாங்கினா பிளாட்ஃபார்ம்ல கூட நீ வாங்கிட்டு போயிடுவே. ஸோ இப்படி இருக்குங்கிறப்போ பொண்ணுங்களை நம்பிதான். அது இல்லாம நான் ட்ரெடிஷ்னலா இருக்கேன்னா ட்ரெடிஷ்னலா போயிடலாம்னு இவங்க சொன்னாங்க. நான் ஒரு பிளான் போட்டேன், அது வந்துட்டு இவங்களும் ஒரு பிளான் போட்டாங்க. இவங்களோட பிளானும் என் பிளானும் நாங்கள் எக்ஸிக்யூட் பண்றப்ப இவங்க பிளான் எப்போ சக்ஸஸ் ஆக ஆரம்பிச்சதோ அப்பையிலேருந்து நான் இவங்க பிளானை தான் கேட்க ஆரம்பிச்சேன்.
ஓகே,
ஏன்னா நம்மளுக்கு அவுட்புட் நல்லா வரணும். உன் பிளானா என் பிளானா அப்படி கிடையாது. எனக்கு இந்த ஃபீல்டு ஒர்க் நல்லா வரணுங்கிறதுக்காக நான் சொல்லிடுவேன், நீ இன்வால்வ் ஆயிக்காத, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு ஃபீல்டு ஒர்க் நான் சொல்லுவேன். நான் எக்ஸிக்யூட் பண்றது இவங்களா தான் இருக்கும்.
ஓகே,
ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே தாண்டி வந்துட்டு சில விஷயங்கள் இப்படிதான் போய் முடியணும்னு இருக்கும்ல, அந்த முடிவு நல்ல முடிவா இருக்கும்ல, அந்த முடிவு தான் இப்போ எங்களோட தொடக்கம், நல்ல தொடக்கமா.
அவங்க எப்படி அந்த முடிவு எடுத்தாங்கன்னு நீங்க நம்ம கேட்கவே இல்லையே.
நான் தான்
இவர்தான் ஃபோர்ஸ் பண்ண. ஆக்சுவலா வந்து
ஃபோர்ஸ் பண்ண, வாயை அடிச்சு உடச்சு
இல்ல, எல்லா ப்ராப்ளம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே நாங்களா எங்களுக்குள்ள நாங்க கொஞ்ச நாள் வந்து அப்படியே ஜாலியா சுத்திட்டு இருந்தோம். எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி ஓகே அப்படின்ட்டு அண்ணன் மேரேஜ் ஃபர்ஸ்ட் நடந்துச்சா, இவங்க அக்கா மேரேஜ் ஆகி ஒரு 1 மந்த்ல நாங்க மேரேஜ் பண்ணிட்டோம். எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு இன்னொரு 1 மந்த்ல என் அண்ணன் பண்ணிட்டான். லைனா 3 மேரேஜ் ஒன்னா நடந்துச்சு எங்களுக்கு.
அப்படியே முடிச்சுட்டு
அப்படியே முடிச்சுட்டு அப்படியே லைஃப் அப்படியே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சோம், அவ்வளவுதான்.